பழைய கதை புதுசுவை மெல்லிசை, புத்தகத்தின் பக்கம் ஏதோ சுழிச்சி. கருப்பு மை ஒழுகுது, கதை நிறைய பழி வாங்குது. அடி எடுத்து நடக்கிறேன், பக்கமெல்லாம் குருதி துடிக்குது.
மாலை 6:45. Dark blue sky, silent street. ஒரு பழைய செகண்ட் ஹேண்ட் புத்தக கடை திறந்திருக்கும். அவன் பெயர் அரவிந்த், 22 வயசு. ஹாரர் படங்களும் மிஸ்ட்ரி புக்ஸ்லும் கிரேசி. அவன் அந்த கடையில ஒரே ஒரு புத்தகத்தை பார்த்துட்டே நிற்கிறான். இதுல டைட்டில் எதுவும் இல்ல. கவர் முழுக்க கருப்பு. கீழே ஒண்ணுமே தெரியாத ஒரு சிவப்பு முத்திரை மாதிரி. அரவிந்த், இந்த புத்தகம் எதுக்கு ஃப்ரண்ட்ல பேரே கிடையாது? ஷாப் ஓனர் மெதுவா, பாரு, கண்கள் சிவந்த மாதிரி. ஓனர், அது படிக்கிறவங்க அதிகமா கிடையாது, எடுக்க வேண்டான்னு சொல்றேன். அரவிந்த் சிரிக்கிறான். சூப்பர்ப்பா, இதேதான் வேணும். அவன் பணம் கொடுத்துவிட்டு புத்தகம் எடுத்து வெளியே போறான். ஓனர் மெதுவா, படித்தா அது நடக்காம இருக்காது. அது அவனுக்கு கேட்கவே கேட்காது.
இரவு 8:10. Aravind room. Room light off. ஒரு டேபிள் லேம்ப் மட்டும். புத்தகத்தை அவன் ஃபர்ஸ்ட் டைம் திறக்கிறார். பக்கத்தின் முதல் வார்த்தை, எச்சரிக்கை, இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்த உடனே நீ படிப்பது உன்னையே தொடும். அவன் ஹா ஹான்னு சிரிக்கிறான். சினிமாவை விட மசாலா பண்றாங்க. ஆனா பக்கம் திரும்பும்போது முதல் சாப்டர், ஒருவன் ராத்திரி 8:15க்கு ஜன்னலுக்கு வெளியே கனமான மூச்சுச் சத்தம் கேட்கும். அரவிந்த் நேரம் பார்க்கறான், 8:14. அவன் ஸ்டில் சிரிக்கிறான். 8:15, ஜன்னலுக்கு வெளியே மூச்சு. அது மனிதனோ விலங்கோ அந்த மாதிரி இல்ல. அவன் நடுங்குறான். அந்த மூச்சு ஜன்னலையே குலுக்கிற மாதிரி. அவன் மெதுவா ஜன்னல் நோக்கி போறான். சத்தம் இன்னும் ஜாஸ்தி. அவன் துணிச்சலா ஜன்னல திறக்கிறான். கவுண்டர் பக்கம் வெறும் இருட்டு, யாரும் இல்லை. அவன் பயந்து உடனே ஜன்னல் மூடுறான்.
அவன் சற்று குளிர்ந்த கைகளோட புத்தகத்தை மீண்டும் திறக்கிறான். அடுத்த பேஜ்ல மூச்சு சத்தம் வந்த 10 நிமிடத்துக்கு பிறகு அவன் ரூம்ல ஒரு நிழல் நடந்து போகும். அரவிந்த், இது ரொம்பவே கோயின்சிடென்ஸ் போல. அவன் ரூம்ல சுத்தி பார்க்கறான். சைலன்ஸ். பிஸ். Tube light flicker. அதுக்குள் சுவர் வழியாக ஒரு கருப்பு நிழல் மெதுவா நடந்து போற மாதிரி. இது மனிதன் ஹைட், ஆனா கை பாதம் இயல்பில்லாம நீளமா. அவன் அத நம்ப முடியாம பார்க்கறான். அந்த ஷேடோ அவனையே நோக்கி திரும்பி பார்க்கிற மாதிரி இருக்கு. அதுதான் நீங்க நெஞ்சில் ஒரு தடவை மூச்சு நிறுத்துறீங்க.
அவன் உடனே புத்தகத்தை கட்டி எரிக்கிறான். பக்கம்தான் தானா திறக்குது. பக்கங்கள் சலசல சலசலன்னு திரும்புது. பக்கங்கள் தானே நின்றுவிட்டது. அடுத்த ஹெட்டிங். சாப்டர் 2. வாசகரை தேடும் பேய். அவன் வாயை ஒத்துக்கிறான். கீழே ஒரு வரி. அவன் படிப்பது நிறுத்தினா பேய் அவனிடம் வர ஆரம்பிக்கும். அவன் அதிர்ச்சியா, இது என்ன கிரிப்டிக் சும்மா எழுதுறதா? அந்த நிழல் மெதுவா அவனோட டேபிள் பக்கம் செல்வது போல. அரவிந்த் நடுங்கிறான். அவன் புத்தகத்தை மீண்டும் எடுத்துக்கொள்கிறான்.
படிக்கிறவன் மனசு எவ்வளவு பயந்திருக்கான்னு பேய் உணர முடியும். அது படிச்ச உடனே அவன் பின்பக்கத்துல துடுதுடு என்னவோ ஒரு ஃபிங்கர் நெயில் டேபிள்ல அடி மாதிரி. அவன் திரும்புறான், யாரும் இல்ல. ஆனா டேபிள்ல ஃப்ரெஷ் ஸ்கிராட்ச் மார்க்ஸ்.
9 மணியானா 2 லட்சம் கேள்விகள். அவன் மனசு ஃபுல் டென்ஷன். புக்கு ஃபேக்கா? யாராவது பிராங்கா? அல்லாமே நான் ஹலூசினேஷனா? அவன் டெஸ்ட் பண்ண முடிவு பண்றான். புத்தகத்தை நெக்ஸ்ட் பேஜ் திருப்புறான். அதில் எழுதியிருக்கிறது, அவன் இப்போ தன்னையே டெஸ்ட் பண்றான். அரவிந்த் மெதுவான், எப்படின்னு தெரியும்? அடுத்து, இதுக்கு பிறகு அவன் ரிங்டோன் ஒலிக்கும். Ring, ring. அவன் ஃபோன் யாரும் அழைக்காத நேரத்துல ரிங் ஆகிறது. ஸ்கிரீன்ல unknown caller, call from inside your house. அவன் பயந்து ஃபோனை விடுறான்.
9:20. ரூம் குளிர்ச்சி. ரூம் மிக குளிர்ந்திருக்கு. பேய் பிரசன்ஸ். பக்கம் திரும்புறான். முட்டாள், ஜன்னல் பக்கம் பாரு. அவன் உள்ளுக்குள் நோ, I won't. Light தானாகவே ஆஃப். ஜன்னல் பக்கம் இருட்டுல ஒரு பெண்ணின் தலை மாதிரி சாய்ந்து நிக்கிறது. ஹேர் கம்ப்ளீட்லி கவரிங் ஃபேஸ். அவள் நெடுநேரம் அசையல. பின்னாடி ஒரு லோ கிரவுல். படிச்சிட்டே போ, நிறுத்தாதே. அவன் ஆல்மோஸ்ட் கத்த போறான்.
9:35. இரண்டாம் நாள் கொலை சாப்டர். அவன் விளக்கை எரிக்கிறான். புத்தகம் ஆட்டோமேட்டிக்கா பேஜ் டேர்ன் ஆகுது. சாப்டர் 3. அடுத்த நாள் ஒரு கொலை நடக்கும். அவன் நோ நோ, நான் யாரையும் கொல்ல மாட்டேன். ஆனா கீழே எழுதுறது, நீ கொல்லப் போறதில்ல, அது உன்னை தேடி வரும். கதவு பக்கத்துல டக் டக் டக். அவன் கதவு பக்கம் போகிறான். யார்? இட்லி பாத்திரம் விழுந்த சத்தம் போல ஸ்கிராட்ச் சத்தம் கதவுக்கு அப்புறம். அவன் ஓபன் பண்ண மாட்டான். பக்கத்துல எழுதியிருக்கிறது, அவன் கதவை கிள்ளப் போக மாட்டான், ஆனா பேய் கதவை திறக்கும். அவன் அதிர்ச்சியா டோர் நாப பாக்குறான். நாப் மெதுவா ஒரு நவர் இல்லாம டேர்னிங். டக்! கதவு திறந்திருக்கு.
பழைய கதை புதுசுவை மெல்லிசை. புத்தகத்தின் பக்கம் ஏதோ சுழிச்சி. கருப்புமை ஒழுகுது, கதை நிறைய பழி வாங்குது. அடி எடுத்து நடக்கிறேன், பக்கமெல்லாம் குருதி துடிக்குது. புத்தகத்தின் சாபம் யாரும் தப்ப முடியாது. பழைய பாமு அதுவே உன் வழியாடும். நூறாண்டு கடந்து இன்னும் ஓடுது புத்தகத்தின் சாபம். உன் நிழல் கூட தூங்காது. நோயின் மேல் வலியின் மேல் ஆவி எங்கும் கொதிக்குது. பக்கத்திலே குரல் ஏதோ யாரோ அழைக்குது. புகை மண்டலம், சுவாசம் திணறுது. புத்தகத்தின் பேய்கதை நிஜமா என சோதிக்குது. பக்கம் திருப்பினால் பயம் முளைக்குது. கண்கள் மூடினால் குரல் முழங்குது. தோல்வியின் அடி, வெற்றியின் குருதி. புத்தகம் சாகாது, கதை முடிவதில்லை. புத்தகத்தின் சாபம் யாரும் தப்ப முடியாது. பழைய பாவம் அதுவே உன் வழியாடும். நூறாண்டு கடந்து இன்னும் ஓடுது புத்தகத்தின் சாபம். உன் நிழல் கூட தூங்காது.